பிளாட்டு போட இடம் தேடுறீங்கன்னா இந்த இடத்த எடுத்து போடலாம். தரமான இடம் தான் இன்றைக்கி கொண்டாந்துருக்கோம். ரோட்டு மேலே, தார் ரோட்டு மேலே. இது எங்கன்னா பசுவந்தனை போலீஸ் ஸ்டேஷனை தாண்டும். அந்த போலீஸ் ஸ்டேஷனும் இந்த இடமும் ஒரு 100 மீட்ரு தான். 2 ஏக்கர் 18 சென்ட் இடம் தான் கொண்டாந்துருக்கோம். தார் ரோடு ஃபேஸ்லேயே, அதுவும் முகப்பு பார்த்தீங்கன்னா 500 அடி இருக்குது. ஃப்ரண்டேஜ் 500 அடி இருக்குது. 2 ஏக்கர் 18 சென்ட் இடத்துக்கு 500 அடி ஃப்ரண்டேஜ். பிளாட்டு போட கமர்ஷியலாக பயன்படுத்த தரமான இடம். பசுவந்தனை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 100 மீட்ரு தான். இங்கேருந்து எப்போது வேண்டாலும் ஒரு 9 கிலோமீட்டர் பைபாஸ், எப்போது வேண்டாலும் 9 கிலோமீட்டர். தரமான இடம். நம்ம பார்க்க வந்த இடம் இதுதான். ஒரு சூப்பரான சொத்து. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இங்கேருந்து எப்போது வேண்டாலும் ஒரு 9 கிலோமீட்ரு. இங்கேருந்து பசுவந்தனை ஒரு நல்லா பார்த்தா ஒரு 300 மீட்ரு அவ்வளோதான் இருக்கும். ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 100 மீட்ரு இந்த இடம் வந்து. பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு தான். இதுதான் இடம். நல்லா ஒன்று போல் சமுக்கமாக இருக்குது. எந்த ஒரு மேலே ஹெச்டி டவர் லைனு எதுவுமே இல்லை. ஒன்று போல் அருமையாக இருக்குது. ரெண்டே கையெழுத்து தான் நமக்கு, டேரக்ட் ஓனர் தான். பிளாட்டு போடலாம், அருமையான இடங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு உடனே வாங்க. வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கட்டாயம் தூக்கிடுவீங்க. ஊரை அனுசரிச்சே தான் கிடக்கு. நம்ம இடத்துக்கு பின்னாடி வீடு எல்லாமே இருக்குது. ஃப்ளாட்டு போட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு ஓடிரும். அப்படி இல்லைன்னா கமர்ஷியலாக ஏதாவது கடை ஏதாவது கட்டி விட்டு பின்னாடி கூட நம்ம ஃப்ளாட்டாக போடலாம். ரோடு ஃபேஸு நல்ல முகப்பு 500 அடி இருக்குது. வண்டி போகிறதெல்லாம் பாருங்கள். நல்ல தரமான இடம். ஸ்டேஷன் பசுவந்தனை ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்ரு. தரமான ப்ராப்பர்ட்டி, தரமான இடம், ஃப்ளாட்டு போட தங்கமான இடம். நேரில் வாங்க. டேரெக்டாக இந்த இடம் யார் பேரில் இருக்கோ அவங்ககிட்டே சிட்டிங்கில் உட்கார வச்சுருவோம். ரெண்டு கையெழுத்து இந்த இடத்துக்கு வந்து ரெண்டு கையெழுத்து. 2 ஏக்கர் 18 சென்ட் இடம். பசுவந்தனையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஏக்கர், அதாவது மொத்தம் 2 ஏக்கர் 18 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்சம் கேட்குறாரு. ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்சம். 2 ஏக்கர் 18 சென்ட்டு. நேரில் வாங்க, ரேட்டும் பேசலாம்.